வணக்கம் நண்பர்களே, நான் Vastu Plan Engineer Krishnarajan. நீங்க பார்க்கக்கூடிய இந்த வரைபடம் ஒரு மேற்கு பார்த்த சைட்ல மூணு பெட்ரூம் வைத்து கொடுக்கப்பட்டுள்ள வரைபடம். இந்த பிளான் உங்களுக்கு தேவை இருக்குன்னா தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி நான் சொல்லக்கூடிய நிபந்தனைகளை தெரிஞ்சுக்கிட்டு யூஸ் பண்ணுங்க. இந்த பிளான் மேற்கு பார்த்த சைட்ல வடக்கு முகமாக கொடுக்கப்பட்டிருக்கு. வழக்கம் போல வீட்டுக்குள்ள தென்மேற்குல மாஸ்டர் பெட்ரூமும், தென்கிழக்குல கிச்சனும், வடமேற்குல அடிஷனல் பெட்ரூமும், வடகிழக்குல ஒரு ஸ்டடி ரூமும் கொடுக்கப்பட்டிருக்கு. வடக்கு பக்கம் ஒரு மெயின் டோரும், கிழக்கு பக்கம் ஒரு அடிஷனல் டோரும் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ வீட்டுக்குள்ள மாடிப்படி பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்டி கிளாக் வைஸ்ல கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இதுல மாடிப்படியை தவிர மற்ற அனைத்து அமைப்புகளும் சரியா இருக்கு. அதாவது மாடிப்படி தவறா இருக்குது அப்படின்றத நான் இங்க உங்களுக்கு குறிப்பிடுறேன். ஸோ நண்பர்களே, இந்த பிளானை யூஸ் பண்றதுக்கு முன்னாடி நான் சொல்லக்கூடிய நிபந்தனைகள் உங்களுக்கு பொருந்தான்னு பாருங்க. அதாவது உங்களிடம் திசை காட்டிக்கு சரியாக மேற்காக இருந்தா இதை நீங்க யூஸ் பண்ணலாம். ஒருவேளை வடமேற்காக அல்லது தென்மேற்காக அல்லது திசை சந்தியில இருந்தா இந்த பிளான் உங்களுக்கு சூட்டபிள் ஆகாது. அதே போல உங்க இடத்துக்கு லேண்ட்ஸ்கேப் சரியா இருக்கணும், நீர்நிலைகள், தெருக்குத்து தெருப்பார்வை இதெல்லாம் உங்களுக்கு எதிராக இல்லாமல் இருக்கணும். ஆல்ரெடி உங்க இடத்துக்கு பக்கத்துல பில்டிங் கட்டியிருக்காங்கன்னா அதனால உங்களுக்கு எதுவும் பாதிப்பு இல்லாம மாதிரி இருந்துச்சுன்னா இந்த பிளானை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். நண்பர்களே, இந்த மாதிரி ஆன்லைன்ல கிடைக்கக்கூடிய பிளான் உங்களுக்கு சூட்டபிள் ஆகலாம், ஆகாமலும் போகலாம். எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை.